ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆமை. ஆ மை ஆமை. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈட்டி. ஈ இட் டி ஈட்டி. உ உரல். உ ரா இல் உரல். ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ஜ இல் ஊஞ்சல். ஏ எருது. ஏ ரு து எருது. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓலைச்சுவடி. ஓ லை இச் சு வ டி ஓலைச்சுவடி. ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஆயுத எழுத்து அக்கன்னா. எஃகு. பாய் பாய் குட்டீஸ். சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.